மூன்று வருட திமுக ஆட்சியில் அம்மா திருமண மண்டபத்தை வேளாண்மை கல்லூரியாக மாற்றியதுதான் ஒரே சாதனை என முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் குற்றச்சாட்டு. கரூர் நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் தங்கவேலுவை ஆதரித்து முன்னாள் போக்குவரத்து துறை அமைச்சரும் கரூர் மாவட்ட செயலாளருமான எம் ஆர் விஜயபாஸ்கர் வேம்பு மாரியம்மன் கோவில் தெரு, முருகநாதபுரம், நீலிமேடு, ஐந்து ரோடு ஆகிய பகுதிகளில் இறுதிக்கட்ட தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். முன்னதாக வேம்பு மாரியம்மன் கோவிலில் சாமி தரிசனம் செய்துவிட்டு பின்னர் பொதுமக்கள் ஆரத்தி எடுத்து உற்சாக வரவேற்பளித்தனர். கரூர் வேம்பு மாரியம்மன் கோவில் அருகில் வேட்பாளர் தங்கவேலுவை ஆதரித்து முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் வாக்கு சேகரித்து பேசுகையில், திமுக ஆட்சிக்கு வந்து மூன்று ஆண்டுகள் நிறைவடைந்த நிலையில் கரூர் மாவட்டத்திற்கு செய்த சாதனைகள் என்ன? ஒரே ஒரு சாதனை, வேளாண்மை கல்லூரியை திருமண மண்டபத்தில் நடத்துகின்ற ஒரே மாவட்டம் இந்த கரூர் மாவட்டம்தான். வேளாண்மை கல்லூரி என்பது கல்லூரியில் படித்துக்கொண்டு விவசாயம் சம்பந்தமான பயிற்சிகள் அளிக்க வேண்டும். உழவர் சந்தைக்கு அருகில் அதிமுக ஆட்சியில் அம்மா திருமண மண்டபம் கட்டிய நிலையில் அதனை வேளாண்மை கல்லூரியாக மாற்றி மாணவர்கள் இதனால் பாதிக்கப்பட்டுள்ளனர். மாணவர்கள் விவசாயத்தை பற்றி என்ன படிப்பார்கள்? மாணவர்கள் வாழ்க்கையில் விளையாடும் இந்த திமுக அரசு இதுதான் இந்த ஆட்சிக்கு சான்று. இந்தியாவிலேயே மூன்று வருடத்தில் தமிழகத்தில் கடன் வாங்கிய மூணு புள்ளி ஐந்து லட்சம் கோடி கடன் வாங்கியது தான் திமுக அரசின் சாதனை என்றார்.
உங்களின் தங்க மகன் எம் ஆர் விஜயபாஸ்கர் இரட்டையிலை சின்னத்திலே ஆதரவு பெற்று உங்கள் மத்தியிலே.
எல்லாம் சந்தித்து வாக்கு கேட்டு வாக்கு கேட்டுக் கொண்டிருக்கின்றோம். நடைபெற இருக்கின்ற நாடா.
முடி இன்னையோட முடியுதா? பரவாயில்ல. வருகின்ற பாராளுமன்ற தேர்தல்.
அன்னைக்கு நமக்கு வந்து தண்ணி எப்பவுமே பத்து நாளைக்கு மேல வர்றதே இல்லை. பத்து நாள் கழிச்சு தான் வரும்.
மூணு வருஷம் முடிஞ்சிருச்சு. திமுக ஆட்சியில கரூருக்கு, கரூர் மாவட்டத்துக்கு செஞ்ச சாதனைகளை சொல்லு. ஒரே ஒரு சாதனை, அக்ரிகல்ச்சர் காலேஜ் உலகத்திலேயே கல்யாண மண்டபத்துல வச்சு நடத்துற ஒரே மாவட்டம், ஒரே அரசாங்கம் அரசாங்கம். எப்படி அக்ரிகல்ச்சர் காலேஜ் எங்க நடத்தின? காலேஜில் நடத்தின பிள்ளைகளுக்கு விவசாயம் சம்பந்தமான பயிற்சிகள் கொடுக்கணும். அம்மா மண்டபம் கட்டணும் உழவர் சந்தைகிட்ட. இதுதானே அந்த அந்த விடியல் ஆட்சியினுடைய சாதனை. மண்டபத்தில் வச்சு நடத்தின பிள்ளைகள்லாம் கதறது பாவம். அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. அடுத்த வருஷம் ஒரு பேட்ச் வெளியில போயிடும். அதெல்லாம் போய் நாளைக்கு விவசாயத்தை பத்தி என்ன சொல்லும், என்ன படிக்கும், எப்படி வேலைக்கு போகும், மாணவர்களுடைய வாழ்க்கையில விளையாடுறானு. இடத்தை பார்க்கணும். முதல்ல எல்லாம் செஞ்சு ரெடி பண்ணிக்கிட்டு கொண்டாடணும். ஒண்ணுமே இல்ல, வெறும் அறிவிப்பு தான். விவசாய கல்லூரி கரூர் மாவட்டத்துக்கு இத்தனை நேரத்தில் நீட்டானு. எப்படி கேவலம் இது. இதெல்லாம் எந்த முட்டாலும் அந்த வேலை செய்ய மாட்டான். மண்டபத்துல, கல்யாண மண்டபத்துல நாடு டவுனுக்குள்ள வச்சுக்கிட்டு அக்ரிக்கு விவசாய கால கல்லூரி நடக்குதான். இதுதான் இந்த ஆட்சிக்கு ஒரு சான்று. பார்த்துக்க, இன்னொரு சான்று இருக்கு. இந்தியாவிலேயே கடன் வாங்கின மாநிலம் ஒண்ணுதான். மூணு வருஷத்துல முப்பத்தி மூன்று லட்சம் கோடி கடன் வாங்கிட்டாங்க. புரியுதா?